நேரம் அவன் வீட்டுக்கு போய் அவன் சத்தைய பிடிச்சி எங்க அக்காவை வச்சிருக்கேன் அவன் உண்டதா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டான் அவன் என்ன சொன்னான் அவன் சிம்பிளா அவர் பதில் சொன்னான் என்ன உங்க அக்காவை நான் வச்சுக்கிறேன் என் பேக்கரிய வேணால் நீ வச்சிக்க என்ன அதுக்கு நீ என்ன சொன்ன பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஒத்துக்கிட்டேன் என்னாச்சு இல்ல நீ ஏன் இவ்வளவு கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர ஒத்துக்கிறேன் ஆனா எங்க அக்கா அப்படி இல்ல கிளி மூக்கு எலும்புச்சம்பல கலர் Tout.